ஆட்சி தளபதி அவர்கள் முதலமைச்சர் தலைமையிலான ஆட்சியில் அனைவருமே பயன்பெற்றிருக்கோம் வருங்காலத்தில். அதனால் வந்து எந்த எதிர்கட்சியோ எதிர்த்து நிற்க முடியல. அதான் நம்மளுக்கு 40-40 வெற்றி. இந்தியாவில் பிஜேபி எதிர்த்து நின்ற எந்த கட்சியும் அவங்க வெற்றி பெற முடியல. நம்ம தான் முழுமையாக அடிச்சிருக்கோம். 4-5 கேரளாவில் கூட 2 எம்பி கிட்ட வந்து போயிட்டு, ஏன் சொல்கிறேன்னா அதை எதிர்க்க முடியலன்னு சொன்னால் பல பல கட்சிகள் சின்ன சின்ன கட்சியாக சேர்ந்தாலும் உங்களுக்கு இப்போ வாங்கின வாக்கு வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா ரேஸ் நம்ம வந்து ஜெயிக்க முடியாது. நம்ம செய்ய வேண்டிய என்னென்னா, இப்பவுமே நம்ம வருகிற 20 மாதங்கள தேர்தல் இருக்கும். இப்பவுமே எப்பவுமே தேர்தல் தயாராக இருக்கும். இருந்தாலும் நம்ம கழக பணியாளர் நிறைய இளைஞர்களை சேர்க்கணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி இளைஞர்களாக இருக்கட்டும், மாணவராக இருக்கட்டும், இல்லை இளைஞர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் நம்ம சேர்க்க வேணும். எத்தனை அணி நம்ம 23 அணி வச்சிருக்கோம். பதவி பெருசு இல்லை, பொது உறுப்பினராக இருந்தாலும் உங்கள் செயல்பாடை காட்டலாம். ஏன்னா நீங்கள் செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி உள்ள தகுந்த பதவி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் இளைஞர்களை நம்ம வலு சேர்த்தாதான் வருங்காலத்தில் எத்தனையோ ஒரு எந்த கட்சியும் நான் குறிப்பிட்டு சொல்ல, ஒரு 10 வருஷம் தானே இளைஞர்கள் என்கிட்ட தான் இருந்தாங்க. இளைஞர்கள் நம்மகிட்ட மகளிர் நம்மகிட்ட தான் இருக்குது. அனைத்து, அதாவது நான் சொல்றது 100 வயசு 90 வயசுல வாக்காளர் இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைகளுக்கு வரைக்கும் நம்ம முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் ஆட்சியில் பேச போட்டிருக்கோம். எதுக்கு சொல்கிறேன்னா, 5 வரைக்கும் உள்ள பிள்ளைகளுக்கு காலையில் சாப்பாடு இருக்குது. எல்லாத்தோட சொல்கிறேன், ஏன்னா காலையில் சாப்பிட்டா தான் ஆரோக்கியம் முக்கியம். உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் எதையும் சந்திக்க முடியும். எனக்கு போட்டி நிறைந்த உலகம். உங்களுக்கு நல்லா தெரியும். முன்னாடி 10 படித்தா அதோட படிச்சுக்கலாம் அப்படிமா, 12 படித்தா சொல்லுவாங்க, காலேஜ் படித்தா சொல்லுவாங்க. இப்போ அதுக்கெல்லாம் வழி கிடையாது. இந்த தினசரி உங்களோட நம்மளோட ஆற்றலை மென்மேடைகளை தான் போட்டி போட்டு கொண்டு போக முடியும். அதுதான் நம்ம கழக உறுப்பினர் சொல்கிறேன். எந்த சூழ்நிலையும், அது எந்த அணியாக வந்தாலும் சரி, ஜாதி வழியாக வந்தாலும் சரி, மதத்தை வச்சு பிரித்தாலும் சரி.
தேர்தலுக்கு பின்பு நடைபெறும் இந்த நிகழ்வு இங்கே பேசியவர் கூட சொல்லினாரு, இதுதான் வெற்றி விழாவாக இருக்கும். உண்மையிலே அதுவும் சொல்லியிருக்கலாம். ஏன்னா உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும் ஒரு கூட்டம் தான் இது. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அக்கா அவர்களே 82, 83,000 வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெற செய்ததற்கு உங்கள் அனைவருக்கும் கலந்து கொண்டுள்ள அத்துணை பேருக்கு எனது நன்றி பாராட்டுகளை நம்முடைய முதலமைச்சர் சார்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா அவர் முதலமைச்சர் அவர்கள் வியூகம் அமைத்து ஓராண்டு காலமாக நம்முடைய இப்படி செய்யணும், இந்த வேலையை அதை செய்யணும், இதை செய்யணும், நமக்கு எல்லாமே அவர் கொடுத்த அறிவுரைகள் அத்தனையுமே நம்ம செயல்படுத்தணும். அதன்படி அவர் காட்டிய வழியில நம்ம எல்லாம் பணிபுரிந்தோம். அதுபோல வெற்றி கனி பறித்தோம். அவர் சொன்னது, உங்களை நம்பி நான் இதெல்லாம் செய்கிறேன். என்னுடைய திராவிட முன்னேற்ற கழக செயல் வீரர்கள், முத்தமிழறிஞர் கலைஞருடைய உடன்பிறப்புகள் அத்துணை பேரும் கட்சி வெற்றிக்காக இது உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ளும் போது அவர்கள் செய்வார்கள் என்று ஒவ்வொரு கழக மூத்த முன்னோடி செயல்களை நம்பி நான் இதை சொல்கிறேன் என்று கூறினார்கள். அந்த நம்பிக்கை வீணாக போகாமல் நாம் எல்லாம் ஒற்றுமையாக உழைத்தோம், வெற்றிக்காக பாடுபட்டோம். அவர் முதலமைச்சர் நமக்கு தந்த வியூகத்தை எல்லாம் நாம் பின்பற்றினோம், வெற்றி கனி பறித்தோம். ஆகவே அத்துணை பேருக்கும் மீண்டும் நான் நன்றி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. ஒவ்வொரு பேரும் என்ன தரப்புன்னு சொல்ல முடியாது, ஒவ்வொரு வகையிலே நீங்கள் எல்லாம் பணியாற்றினீர்கள் என்பதை மற்றும் மாநகர துணை செயலாளர் திரு கனகராஜ் அவர்களே, திருமதி பிரமிளா அவர்களே, திரு கீதா முருகேசன் அவர்களே, திரு கனகராஜ் அவர்களே மற்றும் திரு கோட்ராஜன் அவர்களே, CS ராஜா அவர்களே, சிறுபான்மையினருடைய மாவட்ட அமைப்பாளர் திரு பொன்சீலன் அவர்களே, நம்முடைய பகுதி கழக செயலாளர்கள் தம்பி ஜெயக்குமார் அவர்களே, சுரேஷ்குமார் அவர்களே, ரவி அவர்களே, நிர்மல் அவர்களே, திரு மேகநாதன் அவர்களே, திரு மாநில மீனவரணி துணை அமைப்பாளர் திரு பிளாரன்ஸ் அவர்களே மற்றும் மாவட்ட உறுப்பினர்களே, மகளிரினுடைய மாவட்ட அமைப்பாளர் திருமதி கவிதா அவர்களே, மாநகர மகளிரணி அமைப்பாளர் திருமதி.